அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, கழக உடன்பிறப்புகளே, கலைஞரைப்படி உன் கண்கள் திறக்கும், கலைஞரைப்படி உன் கருத்துக்கள் மாறும் என்ற முழக்கத்துடன் இந்த உரை வழியாக உங்களிடம் ஒரு சில யதார்த்தமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். நான் கடந்த 33 வருடங்களாக திமுகவில் இணைத்து கொண்டு சேவையாற்றி வருகிறேன். நானோ என்னை போன்ற பலரோ கூட தற்போது சமூக வலைதள பக்கங்களிலே ஆர்வமாக இருப்பதை காணலாம். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை நண்பர்களே. மறைந்த நமது கழக முன்னோடிகள் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவர்களை யார் என்னவென்றே அறியாமல், அவர்களுடைய சாதனையை பற்றி தெரியாமல் சமூக வலைதள பக்கங்களிலே அவதூறு பரப்பவர்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே என்னை போன்று கட்சி பணியை மட்டும் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட சமூக வலைதள பக்கங்களிலே அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாலே நாங்கள் இந்த சமூக வலைதளங்களிலே நுழைந்திருக்கிறோம். நண்பர்களே, கலைஞர் என்ற பெயர் யாருக்கு வைக்கப்படும்? ஒரு பாடல் எழுதுபவர் ஒரு கவிஞர், ஒரு பாடல் பாடுபவர் பாடகர், ஒரு புத்தகம் எழுதுபவர் எழுத்தாளர், மேடைகளிலோ இல்லை பட்டிமன்றங்களிலோ பேசுபவர் பேச்சாளர். ஸோ இவர்களுக்கு பெயர் இப்படித்தான் வைக்கப்படுகிறது. ஆனால் கலைஞர் என்ற பெயர் கோடிகளில் எத்தனை கோடிகளில் ஒருவர் கூட வைக்கப்பட்டதாக தெரியவில்லை. அந்த ஒவ்வொரு துறைகளிலும் நுழைந்து ஒவ்வொரு துறைகளிலும் கோலோச்சிய ஒரு மாமனிதனுக்கு தான் அந்த கலைஞர் என்ற பெயர் வைக்கப்படும். ஆக கலைஞரை கருணாநிதி என்று சொல்வதை விட கலைஞர் என்று சொன்னாலே அது இந்தியா முழுக்க அனைவருக்கும் அறியப்பட்ட ஒரு பெயர். அது நமது முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்கள் தான். நண்பர்களே, கலைஞருக்கு பேனா சின்னம் எதற்கு என்ற ஒரு விவாதம் நடந்து முடிந்தது. காந்திக்கு எதற்காக இந்தியா முழுக்க சிலை வைக்கப்பட வேண்டும்? இந்தியா முழுக்க எம்ஜி ரோடு கேள்விப்பட்டீர்கள், மகாத்மா காந்தி ரோடு, எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சாலைகள். காமராஜருக்கு சிலை, எம்ஜி ராமச்சந்திரனுக்கு சிலை, செல்வி ஜெயலலிதாவுக்கு சிலை, அறிஞர் அண்ணாவுக்கு சிலை. எதற்காக இந்த சிலைகள்? எதற்காக இத்தனை செலவுகள்? நண்பர்களே, ஒரு சாதனையை ஒரு நாட்டை வளமாக்கி சென்றவர்களுடைய ஞாபகத்தை போற்றும் வகையிலே தான் இது போல நினைவு சின்னங்கள் அமைக்கப்படுகிறது. அதுபோலவே கலைஞருடைய பேனாவுக்கும் அறிஞர் அண்ணாவிடம் இருந்து பெறப்பட்ட அந்த பேனா தமிழகத்தை புரட்டி போட்டது என்பதை மனசாட்சியுள்ள அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும்.
பின்னர் கலைஞருக்கு எதற்கு நாணயம் வெளியிட வேண்டும் என்று. நண்பர்களே, ஒன்றிய அரசு ஏதோ ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வருகின்ற வருவாயை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடாது. அரசியலமைப்பு சட்டப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் சிறப்பான சேவை செய்த சாதனையாளர்களை இவர்கள் இதுபோல கௌரவித்தாக வேண்டும். அதற்காக செய்யப்பட்டதுதான். உடனே அதற்காக பாரதிய ஜனதாவிற்கும் திமுகவும் ரகசிய தொடர்பு என்பது போன்ற ஒரு கட்டுக்கதைகளை அவிழ்த்துவிட்டு, கலைஞரை என்னவென்றே தெரியாதவர்களுக்காக தான் நான் சொல்கிறேன். அதாவது திமுக பிளவுபட்ட போது இரண்டு பிரிவாக பிரிந்தார்கள். ஒன்று நமது முத்தமிழறிஞர் கலைஞரின் பின்னால் சென்றார்கள், இன்னொன்று நமது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பின்னாலே சென்றார்கள். எம்ஜி ராமச்சந்திரன் அப்பொழுது ஒரு சூப்பர் ஸ்டார். நமது முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு பேச்சாளர், எழுத்தாளர் மட்டுமே. அப்போது யார் யார் பின்னால் செல்கிறார்கள் என்று அப்பொழுதே விமர்சனம் வைக்கப்பட்டது. ஒரு கருத்தியலின் பின்னால் சென்றவர்கள் நமது கலைஞர் அவர்கள் பின்னால் சென்றார்கள், கவர்ச்சியின் பின்னால் சென்றவர்கள் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பின்னால் சென்றார்கள். ஆகவே இந்த உரை கலைஞரின் பின்னால் சென்றவர்களுக்கு என்னுடைய இந்த உரை தேவை இருக்காது. கலைஞரை பற்றி அவதூறு பேசுபவர்களுக்காக மட்டுமே இந்த உரை. தற்பொழுது நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்பதை பற்றியும் விமர்சனங்கள். ஒரு குடும்பத் தலைவன் பல இடங்களுக்கு சென்று பொருளீட்டி வருவதுதான் ஒரு குடும்பத்தை அவர் தலைவனாகவே இருக்க முடியும். நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் சமூக செய்தித்தாள்களில் நீங்கள் படித்திருக்கலாம், சூப்பர் ஸ்மார்ட் சிட்டிகளாக சில நகரங்களை இணைப்பதற்காக 28,000 கோடி ரூபாய் மத்திய அரசால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு நகரம் கூட தமிழ்நாட்டில் இல்லை. அப்படியானால் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுமானால் இந்தியாவிலேயே இரண்டாவது வளர்ந்த மாநிலமாக தமிழ்நாடு இன்னமும் தக்க வைத்துக் கொண்டு இருக்கிறது என்றால் அதை இன்னும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இந்த கட்சியையோ இந்த மாநிலத்தையோ வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனுக்கு இருக்கிறதா இல்லையா? அப்பொழுது இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக அவர் அமெரிக்கா செல்கிறார் என்றால் அங்கே அந்த வளர்ச்சி திட்டங்களை இங்கே கொண்டு வருவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கிறது நண்பர்களே. ஆக நண்பர்களே, ஒரு கலைஞரை படி, உன் கருத்துக்கள் மாறும் என்பதுதான் என்னுடைய கருத்து. கலைஞரை படிக்காமல் உன்னுடைய கருத்துக்களை நீ மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.